Parliament செஷன்ல காங்கிரஸ்காரங்க பண்ண கோமாளித்தனங்கள், அதுக்கப்புறம் நம்முடைய பப்புஜி அவர்கள் பண்ண மோசமான செயல்கள், இதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் ஒண்ணு போடுறேன், தயவு செய்து பாருங்க. இந்த அயோக்கிய கும்பல், ஆல்ட் நியூஸ் அயோக்கிய கும்பல் இருக்கு இல்லையா, இவனுங்க என்ன போட்டிருக்கானுங்கன்னா, இந்த ஆல்ட் நியூஸ்னுடைய கோ ஃபவுண்டர் ஹலாலா கிட் முகமது ஜுபைர் மேல இந்திய இறையாண்மைக்கு எதிராக இவர் செயல்பட்டாருன்னு சொல்லி வழக்கு தொடர்ந்திருக்காங்க, தேச விரோத வழக்கு போட்டிருக்காங்க. ஆனா எங்களுடைய ஹலாலா கிட் முகமது ஜுபைர் அது மாதிரிலாம் பண்ணவே இல்லை, இந்திய இறையாண்மைக்கு எதிராக அவர் எதுவுமே செய்யவே இல்லை. இந்த இந்தியால யாரெல்லாம் தவறான செய்திகள் போடுறாங்களோ, யாரெல்லாம் மத கலவரத்தை உருவாக்க நினைக்கிறாங்களோ அவங்களதான் இவரு எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. பிரிட்டிஷ்காரங்க காலத்துல இருந்த லாவை இப்போ வரைக்கும் இவங்க ஃபாலோ பண்றாங்க. சர்வாதிகாரத்தோட யார் யாரெல்லாம் மக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்குறாங்களோ அவங்களுடைய குரல் வலையை இவங்க நசுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி நீதிமன்றத்தின் மீதே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. தயவு செய்து யார் யாரெல்லாம் கருத்து சுதந்திரம், தனி மனித சுதந்திரம், பேச்சு சுதந்திரத்திற்கு ஆதரவா இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நாங்க எல்லாருமே இந்த வழக்கை தைரியமா எதிர்கொள்ள காத்துட்டு இருக்கோம், எங்களுக்கு யாரையும் பார்த்து பயம் கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் என்னைக்கு கிறுக்கி தள்ளியிருக்கானுங்க இந்த அயோக்கிய கும்பல். இவனுங்க கிறுக்குன இந்த கிறுக்கல்களை தூக்கி ஒரு ஓரமா போட்டுட்டு இப்போ இந்த பயங்கரவாத கும்பல், இந்த ஆல்ட் நியூஸ் இருக்கு இல்லையா, இவனுங்களுக்கு ஒரு சில கேள்விகளை நாம கேட்போம். BNS 150 அப்படின்ற ஒரு வழக்கின் கீழே தான் இந்த ஹலாலா கிட் முகமது ஜுபைர் மேல வழக்கு தொடர்ந்திருக்காங்க. அந்த BNS 150 அப்படின்னா என்ன, அதுல சொல்லக்கூடிய விஷயங்களை இந்த ஹலாலா கிட் முகமது ஜுபைர் பண்ணியிருக்கானா, அவங்க போட்ட வழக்கு சரியா தவறா அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். அதாவது பாரதிய நியாய சன்ஹிதா 152 அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாரதிய நியாய சன்ஹிதா 2023 பிரிவு 152 இந்தியாவின் இறையாண்மை, ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டுக்கு ஆபத்தை விளைவிக்கும் சட்டம். யார் யாரெல்லாம் அது மாதிரிலாம் பண்றாங்களோ அவங்க மேல இந்த ஒரு சட்டத்தை போடுவாங்க. அதாவது யார் யாரெல்லாம் இந்திய இறையாண்மைக்கு எதிராக செயல்படுறாங்களோ அவங்க மேலதான் இந்த BNS 152 சட்டத்தை போடுவாங்க. வேண்டுமென்றே அல்லது தெரிந்தே வார்த்தைகளால் பேசப்பட்ட அல்லது எழுதப்பட்ட அல்லது அறிகுறிகளால் அல்லது புலம்படும் பிரதிநிதித்துவம் அல்லது மின்னணு தகவல் தொடர்பு அல்லது நிதி வழிகளை பயன்படுத்துதல் அல்லது வேறு விதமாக பிரிவினை அல்லது ஆயுதமேந்திய கிளர்ச்சி அல்லது நாசகார நடவடிக்கைகளை தூண்டும் அல்லது தூண்டுவதற்கு முயற்சித்தாலும் அல்லது பிரிவினைவாத நடவடிக்கைகளின் உணர்வுகளை ஊக்குவிக்கிறது அல்லது இந்தியாவின் இறையாண்மை, ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டுக்கு ஆபத்தை ஏற்படுத்துகிறது அல்லது அத்தகைய செயலில் ஈடுபட்டாலோ அல்லது செய்தாலோ ஆயுள் தண்டனை அல்லது 7 ஆண்டுகள் வரை நீட்டிக்கக்கூடிய சிறை தண்டனை விதிக்கப்படும், மேலும் அபராதங்களும் விதிக்கப்படும் அப்படிங்கிறது தான் இதனுடைய சுருக்கம். இந்த BNS 152ல என்னென்னலாம் சொல்லியிருக்காங்களோ அதை அத்தனையுமே இந்த ஆல்ட் நியூஸ்ல இருக்கக்கூடிய ஹலாலா கிட் முகமது ஜுபைர் பண்ணிருக்கான். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஹலாலா கிட் முகமது ஜுபைர் என்னென்னலாம் பண்ணிருக்கான் அப்படிங்கறத தோண்டி எடுக்க வேண்டாம். இப்ப ரீசெண்ட் டேஸ்ல அவன் என்னெல்லாம் பண்ணிருக்கான், அவன் பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு இவன் மேல போட்டிருக்கக்கூடிய வழக்கு சரியா தப்பா அப்படிங்கறத மட்டும் நாம பார்க்கலாம். அவன் பண்ண சில காரியங்களை நான் சொல்றேன், அப்புறமா உங்களுக்கே புரியும் அவங்க போட்ட வழக்கு சரியான வழக்கு தான். ஒண்ணு இல்லைங்க, கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு எதிராக அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் என்னென்னலாம் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்திருந்தோம். அப்போ இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக, அங்க இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இவங்கெல்லாம் இஸ்லாமியர்கள், இவங்கெல்லாம் ரொம்ப நல்லவர்கள், இங்க இருக்கக்கூடிய ஹிந்துத்துவவாதிகள் சொல்ற மாதிரிலாம் இந்த இஸ்லாமியர்கள் கெட்டவங்க கிடையாது, பாருங்க அவங்க தான் ஹிந்துக்களை பாதுகாக்கிறாங்க, பாருங்க அவங்க தான் கோயில்களை பாதுகாக்கிறாங்க, பாருங்க ஹிந்துக்களை எவ்வளவு பாதுகாப்பா அந்த இஸ்லாமியர்கள் பாதுகாக்கிறாங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் விடிய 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 அந்த அடிப்படைவாத இஸ்லாமியர்களுக்கு இவன் முட்டு கொடுத்துட்டு இருந்தான். எல்லாம் சரிடா, அவனுங்க யார்கிட்ட இருந்து அந்த ஹிந்துக்களை பாதுகாத்தாங்க, யார்கிட்ட இருந்து அந்த ஹிந்து கோயில்களை பாதுகாத்தாங்க, அதை சொல்லு, அதை சொல்ல வேண்டியதானே. இந்த கேள்வி கேட்டா அவன் நம்மள பிளாக் பண்ணிட்டான். இதை எல்லாத்தையுமே விட இவன் இன்டென்ஷனா நுபுர் சர்மா அவருடைய விவகாரத்துல என்ன பண்ணான், வேணு வேணும்னே அந்த வீடியோவை கட் பண்ணி முன்ன பின்ன கட் பண்ணி நுபுர் சர்மா பாருங்க இது மாதிரி இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுறாங்க, இஸ்லாமியர்களுடைய மத நம்பிக்கைகளுக்கு எதிராக பேசுறாங்க சொல்லிட்டு எப்படி அந்த நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணா. இவன் இது மாதிரி பண்ணதுக்கு அப்புறமா நம்ம நாட்டுல என்ன மாதிரியான சூழ்நிலை நடந்தது, ஒரு அன்ரைஸ்டு சிச்சுவேஷனை இவன் வேணு வேணும்னே உருவாக்குனான். இவன் பண்ண அந்த அயோக்கியத்தனமான காரியத்தினால இங்க எத்தனை உயிர்கள் பலியாச்சு. இங்க இருக்கக்கூடிய அப்பாவி ஹிந்துக்கள் நுபுர் சர்மாக்கு சப்போர்ட் பண்ணாங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி Facebookல போஸ்ட் போட்டாங்க, வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வச்சாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இங்க இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் அவங்கள கொலை பண்ணாங்க. இது எல்லாமே நாம பார்த்தோம். இதுக்கெல்லாம் காரணம் யாரு? இந்த ஹலாலா கிட் முகமது ஜுபைர் தான். இவன் பண்ண இந்த கேடுகட்ட காரியத்தினால நுபுர் சர்மா அவர்கள் இப்போ வரைக்கும் சாதாரண வாழ்க்கைய வாழ முடியாம தான் இருக்காங்க. எங்க போனாலும் ஃபுல் செக்யூரிட்டியோட தான் போறாங்க, அவ்வளவு பாதுகாப்போட தான் போறாங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் நுபுர் சர்மா அவர்களுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கு. நுபுர் சர்மா அவர்களுக்கு இந்த ஹலாலா கிட் முகமது ஜுபைர் என்ன மாதிரியான காரியத்தை பண்ணானோ அதே மாதிரியான காரியத்தை தான் இந்த யத்தி நரசிங்கநாத் அவர்கள் மீதும் பண்ண பார்த்தான். அவர் மேலயும் ஃபேக்கான நியூஸ் எல்லாம் பரப்ப பார்த்தா. அதனாலதான் இந்த நாய் மேல இல்ல இந்த பன்னி மேல BNS 150 பிரிவின் கீழே வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இதுக்குதான் அந்த பயங்கரவாத கும்பலான ஆல்ட் நியூஸ் கும்பல் இப்படி குதிச்சிட்டு இருக்கானுங்க. இந்த கும்பல் தான் சொல்லிச்சு, நாங்க எதை வேணாலும் ஃபேஸ் பண்ண ரெடியா இருக்கோம், நாங்க எதுக்குமே பயப்பட மாட்டோம், நாங்க ரொம்ப தைரியமா இருக்கோம் அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தானுங்க. ஆனா அலகாபாத் நீதிமன்றம் இது மாதிரி இவன் மேல வழக்கு பதிவு செய்யலாம், இவன் பண்ணது தப்பு தான் அப்படின்றத சொன்னதுக்கு அப்புறமா இந்த ஹலாலா கிட் முகமது ஜுபைர் இருக்கா இல்லையா, இவன் தலைமறைவு, அவன் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கான். எங்க இருக்கா என்ன பண்றான்றது யாருக்குமே தெரியாது. நீதான் ரொம்ப தைரியமான ஆளாச்சே, ஏன் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்க, ஏன் தலைமறைவா இருக்க, ஏன்டா இப்படி பயந்து சாவுற? இவன் இத மாதிரி ஒரு பக்கம் அப்ஸ்காண்டா இருக்கும் பொழுது இவனுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பூஜாக்கள், அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சில பேர் இந்த ஆன்டி ஹிந்து மூவ்மெண்ட் எடுப்பானுங்க இல்லையா, anti Hindu, anti Hindutva, anti Indian மூவ்மெண்ட்லாம் எடுப்பானுங்க இல்லையா, அவனுங்க எல்லாருமே இப்போ இந்த BNS 152வை நீக்கணும், இந்த சட்டம் இருக்கக்கூடாது, இது பேச்சுரிமைக்கும் கருத்துரிமைக்கும் எதிரான சட்டம், இது பிரிட்டிஷ்காரங்களுடைய சட்டம், அவனுங்க கொண்டு வந்த சட்டம், அதை நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது, உடனடியாக இந்த சட்டத்தை நீக்கணும் அப்படிங்கிற மாதிரி இப்ப பேச ஆரம்பிச்சிருக்கானுங்க. நாட்டுல இருக்கிற எல்லா அயோக்கியத்தனமான காரியங்களும் பண்ண வேண்டியது, இவனுங்க பண்ண காரியத்துக்காக இவங்க மேல வழக்கு பதிவு செஞ்சாங்கன்னா அந்த வழக்கை நீக்கணும், அந்த சட்டப்பிரிவே இருக்கக்கூடாது, அது நம்ம நாட்டுக்கு செட் ஆகாது, அது கருத்துரிமைக்கு எதிரானதுன்னு சொல்லிட்டு எப்படி கிளம்புறானுங்க பாருங்க. இந்த 152 பிரிவு இருக்கு இல்லையா, இது பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த பிரிட்டிஷ் காலகட்டத்துல இந்த பிரிட்டிஷ் ராணிக்கு எதிராக யாராச்சும் பேசினாலோ இல்லைன்னா அவங்களுடைய அதிகாரிகளுக்கு, அந்த அரசு அதிகாரிகளுக்கு எதிராக பேசினாங்களோ உடனடியாக அவங்கள தூக்கி உள்ள போட்டுருவாங்க, விசாரணையே கிடையாது. 152 போட்டாங்கன்னா உடனடியாக அவங்களை சிறையில தான் போடுவாங்க. இந்த ஐபிசியை தூக்கிட்டு தான் நம்முடைய மத்திய அரசு பாரதிய நியாய சங்கீதா அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அதுல ஏகப்பட்ட மாற்றங்களையும் கொண்டு வந்திருக்காங்க. இவனுங்க இப்ப கத்துறானுங்க இல்லையா, இந்த BNS 152வே இருக்கக்கூடாதுன்னுட்டு. ஆக்சுவலி பிரிட்டிஷ் காலத்துல இருந்த அந்த IPC 152ல இருக்கக்கூடிய விஷயங்கள் இப்ப இல்ல, ஏகப்பட்ட மாற்றங்களை நம்முடைய மத்திய அரசாங்கம் செஞ்சிருக்காங்க. இவங்களுக்குன்னு ஒரு பவர் இருக்கும் இல்லையா, அந்த வரம்புக்குள்ள மட்டும்தான் விசாரிப்பாங்க. அது மட்டும் இல்லாம பேச்சுரிமை கருத்துரிமை அப்படிங்கிறதெல்லாம் ஒரு எல்லை வரைக்கும் தான். ஒரு எல்லை மீறி நீங்க இந்த நாட்டிற்கு எதிராக, இந்தியாவின் இறையாண்மைக்கு எதிராக பேசுனீங்கன்னா உங்க மேல வழக்கு பதிவு செய்யலாம், இந்த பிரிவின் கீழே வழக்கு பதிவு செய்யலாம், உங்களை தூக்கி உள்ளேயும் வைக்கலாம். அதெல்லாம் இவனுங்க எதுவுமே பேசாம இன்னமும் பிரிட்டிஷ் காலத்துல இருந்த விஷயத்தையே நம்ம ஃபாலோ பண்றோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு போலியான நெரட்டிவை இவனுங்க பரப்பிட்டு வரானுங்க. இவனுங்க என்னதான் வல்லு வல்லு வல்லுன்னு குறைச்சாலோ இந்த BNS 152 இருக்கு இல்லையா, அது செய்ய வேண்டிய கடமையை கட்டாயம் செய்யும். இவனுங்க என்னதான் கத்தனாலும் கதனாலும் உருண்டு புரண்டு அழுதாலும் நடக்கிறது தான் நடக்கும், சட்டம் தன் கடமையை செய்யும். அடுத்ததாக Parliament ல பப்பு அண்ட் கோ பண்ண விஷயத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ கிளிப்பிங்க பாருங்களேன். ஜனாதிபதியை அவமதித்த ராகுல், வீடியோ வெளியிட்ட பாஜக. நாடாளுமன்ற மைய அவையில் நடந்த அரசமைப்பு தின நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவமதித்ததாக பாஜக குற்றச்சாட்டு. நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் உள்ளிட்டோர் நின்று கொண்டிருக்கும் போதே ராகுல் காந்தி உட்கார்ந்து விட்டதாகவும் நாட்டின் முதல் பழங்குடியின குடியரசுத் தலைவரான திரௌபதி முர்முவிற்கு மரியாதை செலுத்தாமலேயே ராகுல் சென்று விட்டதாகவும் வீடியோவை வெளியிட்டு பாஜக புகார். பப்புஜி அவர்கிட்ட இருந்து வேற என்னங்க எதிர்பார்க்க முடியும்? வேற என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? அவர் யாருக்கு தான் மரியாதை கொடுத்திருக்காரு? நம்முடைய ஜனாதிபதி அவர்களுக்கு மரியாதை கொடுக்க அவர் இப்படிதான் பண்ணுவாரு. இப்போ இல்ல, நேத்து இல்ல, பல வருஷமா இப்படிதான் இவர் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கப்புறமாவும் அவர் அப்படிதான் பண்ணுவாரு. இந்த வயநாடு இடைத்தேர்தலில் பிரியங்கா ராபர்ட் வாத்ரா வெற்றி பெற்றிருக்காங்க. அவங்க Parliament ல அவங்களுடைய பதவி ஏற்பையும் நடத்தி முடிச்சிருக்காங்க.
मैं प्रियंका गांधी वाड्रा, जो लोकसभा की सदस्य निर्वाचित हुई हूँ, सत्यनिष्ठा से प्रतिज्ञान करती हूँ।
நம்முடைய பப்புஜி எங்க போனாலும் ஒரு ரெட் புக் எடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு. அதுதான் சம்விதான் அப்படிங்கிற மாதிரி அவரே சொல்வாரு. அதே மாதிரியான ஒரு ரெட் புக்கை நம்முடைய பிரியங்கா ராபர்ட் வாத்ரா அவங்களும் எடுத்துட்டு போயிருக்காங்க. அவங்க பதவி ஏற்கும் பொழுதும் அந்த ரெட் புக்கை காட்டிட்டே பதவி ஏற்றிருக்காங்க. 2024 பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா எப்படி எதிர்கட்சி எம்பிக்கள் பதவி ஏற்கும் பொழுது அந்த சிவப்பு புத்தகத்தை காட்டினாங்களோ அதே மாதிரியான ஒரு காரியத்தை தான் பிரியங்கா ராபர்ட் வாத்ராவும் செஞ்சிருக்காங்க. சரி, அந்த சிவப்பு புத்தகத்துல ஏதாச்சும் இருக்கா? அது சட்ட புத்தகம்னு சொல்றாங்களே, சட்டங்களை குறித்து ஏதாச்சும் விஷயங்கள் அதுல இருக்கானா? அதுவும் கிடையாது. அது ஒரு எம்டி புக்கு. எம்டி புக்கை வச்சுக்கிட்டு ஏன் இவங்க இப்படி சீன் போடுறாங்கன்னு தான் தெரியல. பிரியங்கா ராபர்ட் வாத்ரா அவர்கள் இந்த தேர்தலில் வின் பண்ணதுக்கு அப்புறமா அவங்க Parliament ல இந்த மாதிரி பதவியேற்பு நடத்தி முடிச்சதுக்கு அப்புறமா அவங்க எம்பியா உள்ள வந்ததுக்கு அப்புறமா இந்த காங்கிரஸ்காரங்க பண்ற அட்டகாசங்கள் இருக்குதே, கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. அவ்வளவுதான், பிரியங்கா Parliament டுக்குள்ள வந்துட்டாங்க. இதுக்கப்புறமா காங்கிரஸ் ஒவ்வொருத்தங்களையும் அடிச்சு துவச்சி காய போட போகுது. சங்கிகளா நீங்களா செத்தீங்கடா, இந்த பாஜகவை நாங்க எப்படி ஓட விடுறோம் பாருன்னு வயசான காலத்துல பல காங்கிரஸ் சொம்புகள் கத்தி கதறிட்டு இருக்காங்க. இது மாதிரி ஓவரா சீன் போடுற பெருசுகளுக்கு ஒரே ஒரு விஷயத்த சொல்லிக்க ஆசைப்படுறேன். அது என்னன்னா, இதுக்கு முன்னாடி எங்களெல்லாம் என்டர்டைன்மெண்ட் பண்றதுக்கு பப்புன்னு ஒருத்தர் மட்டும்தான் இருந்தாரு. இப்ப அவரு கூட சேர்ந்து எங்களை என்டர்டைன்மெண்ட் பண்றதுக்கு இன்னொருத்தவங்களும் வந்திருக்காங்க. சோ எங்களுக்கு பயமோ பதட்டமோ அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. எங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் தான். எங்களுக்கெல்லாம் பயங்கர ஜாலியா தான் இருக்கும். நான்லாம் Parliament செஷன்ல பப்புஜி அவர்கள் பேசுறத சாப்பிட்டுட்டே தான் பார்ப்பேன். காமெடி ஷோவை விட நம்முடைய பப்புஜி அவர்கள் பேசுறதெல்லாம் செமையா இருக்கும். இப்ப பப்பு அவர்களுக்கு கம்பெனி கொடுக்க பிரியங்கா வந்திருக்காங்க. சோ எங்களுக்கெல்லாம் டபுள் என்ஜாய்மெண்ட் தான். இதுல அந்த ரெட் புக்கை வச்சுட்டு அவங்க பதவி ஏத்தாங்க இல்லையா, அதை பெருசா இங்க நிறைய பேர் பேசுறாங்க. அந்த ரெட் புக்ல ஏதாச்சும் இருந்திருந்தா கூட பரவாயில்ல, அதுவே எம்டி புக் தான். எம்டி புக்கை காட்டி அவங்க பதவி ஏற்றிருக்கும் போது எங்களுக்கு என்னங்க ஆக போகுது? எங்களுக்கு என்ன ஆக போகுது? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதனால உங்களுக்கு என்ன ஆக போகுது? உங்களுக்கு என்ன பிரயோஜனம்? எதுக்கு இப்படி நீங்க தேவையில்லாம சீனை போடுறீங்க? போங்கடா போங்கடா, போய் புள்ள குட்டிங்களை படிக்க வைங்கடா போங்கடா. அப்புறம் இந்த இவிஎம் பத்தி எல்லாம் இப்போ வரைக்கும் இவங்க கத்தி கதறி கூச்சல் போட்டுட்டு தான் இருக்காங்க. ஃபார் your kind information, நம்முடைய பிரியங்கா ராபர்ட் வாத்ரா இருக்காங்க இல்லையா, அவங்க வின் பண்ணதும் இந்த இவிஎம் வச்சுதான். அதுவும் கிட்டத்தட்ட 6 லட்சம் ஓட்டுகள் வாங்கி. இப்பவும் நீங்க இவிஎம் மேலதான் பழி போட போறீங்களா, இல்லைன்னா வேற ஏதாச்சும் புது காரணங்களை சொல்ல போறீங்களா? சொல்லுங்க தற்குறிஸ். இன்னும் ஒரு சில தற்குறிகளா இருக்காங்க. அவங்க வடிகட்டின தற்குறியா தான் இருப்பாங்க. கண்டிப்பா வடிகட்டின தற்குறியா தான் இருப்பாங்க. ஏன்னா ஒரு பக்கம் இந்திரா காந்தி போட்டோ, இன்னொரு பக்கம் பிரியங்கா காந்தி போட்டோ, ரெண்டு போட்டோமே வச்சுட்டு அடுத்த இந்திரா காந்தி வந்துட்டாங்க, இவங்க தான் அடுத்த இந்திரா அப்படிங்கிற மாதிரிலாம் ஃபயர் விடுறானுங்க. ஏப்பா டேய், எமர்ஜென்சியை கொண்டு வந்ததும் அதே இந்திரா தான். நம்முடைய பிரியங்கா காந்தி அவர்கள் பாக்குறதுக்கு ஒன்றும் இந்திரா காந்தி மாதிரிலாம் இல்லை, எல்லாமே மேக்கப் தான். பாக்குறதுக்கு அப்படி தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அப்படி மேக்கப் போட்டு வந்திருக்காங்க. மற்றபடி பிரியங்கா காந்தி அவர்கள் பாக்குறதுக்கு இந்திரா காந்தி மாதிரிலாம் இல்லை. தயவு செய்து ஃபயர் விடுறத கொஞ்சம் நிறுத்துங்க. தினமலர் போட்ட ஒரு நியூஸ் கார்டு காட்டுறேன், அது கொஞ்சம் பாருங்க.
பார்லியில் 3 காந்திகள், தனது தாய் மற்றும் தங்கையுடன் லோக்சபா எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி. அந்த போட்டோவை பாத்தீங்களா? கேரளா சட்டமுண்டு சாரியை நம்முடைய பிரியங்கா ராபர்ட் வாத்ரா கட்டியிருக்காங்க. அதாவது வயநாடு எம்பி ஆமா, கேரளா எம்பி அப்படிங்கிறத சிம்பாலிக்கா காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சட்டமுண்டு சாரியை அவங்க கட்டியிருக்காங்க. ரைட், கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. உன் பொண்டாட்டி உன்னுடைய பெண்ணே, அதாவது இந்த ஐயம் சாரி ஐயப்பான்னு ஒரு பாட்டு வந்தது இல்லையா, அதுக்கு கவுண்டர் கொடுக்கிற வகையில போட்டியாக வெளியான புதிய பாடல் ஐயம் சாரி சுரியானே ஐயப்ப பக்தர்கள் வெளியிட்ட பாடல். இந்த பாடல் வந்து இப்போ செம்ம ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. இந்த பாடலை போட்ட அந்த சேனலுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் பாத்தீங்கன்னா வெறும் 27,000 சில்லறை தான். ஆனா இந்த பாடலுக்கு வந்த வியூஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3,96,435. அத்தனை பேர் இந்த பாடலை பார்த்திருக்காங்க. ஐயம் சாரி ஐயப்பா அந்த பாடலுக்கு கவுண்டர் கொடுக்குற வகையில ஐயம் சாரி சுரியானே அப்படின்ற மாதிரி இந்த பாட்டை இவங்க ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அடுத்ததாக இந்த ஸ்கிரீன்ஷாட் பாருங்க. கிறிஸ்துவ பெண்ணுக்கு எஸ்சி இடஒதுக்கீடு கிடையாது. கிறிஸ்துவ தாய்க்கு பிறந்த செல்வராணி என்பவர் தனது ஹிந்து தந்தையின் ஜாதியை குறிப்பிட்டு இடஒதுக்கீடு கேட்டு தொடுத்த வழக்கில் உச்ச நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. மதம் மாறுதல் என்பது ஒரு மதத்தின் கொள்கையால் ஈர்க்கப்பட்டு நிகழ வேண்டும். கிறிஸ்துவ மதத்தை பின்பற்றியபடியே இடஒதுக்கீடு சலுகைகளுக்காக தான் ஹிந்து என்று சொல்வதை ஏற்க முடியாது என்று நீதிபதி மகாதேவன் தீர்ப்பு. இந்த தீர்ப்பு பலருக்கும் வயிற்றுல புளிய காய்ச்சிருக்கு. நிறைய பேர் இந்த தீர்ப்புக்கு எதிராக பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது பத்திலாம் நாம அப்புறமா கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். கடைசியாக இந்த நியூஸ் கார்டு பாருங்க. அரசியல் விளையாட்டில் அரசியலை கொண்டு வருவது நல்லதல்ல. ஒலிம்பிக்கில் அனைவரும் பங்கேற்பது இல்லையா? ஏன் இந்தியா பாகிஸ்தான் செல்லக்கூடாது? கண்டிப்பாக செல்ல வேண்டும். மற்ற அணிகளும் இந்தியாவுக்கு வர வேண்டும் அப்படிங்கிற மாதிரி தேஜஸ்வி யாதவ் அவர் வந்து இத மாதிரி பேசியிருக்காரு. நீ யாருப்பா, நீ யாரு, நீ பேசுவ, நாங்க அப்படி இருக்க முடியுமா? எங்களாலெல்லாம் அப்படி இருக்க முடியாது. ஜெய் ஸ்ரீராம் சொன்னதுக்கு, அந்த கிரவுண்ட்ல ஜெய் ஸ்ரீராம் சொன்னதுக்கு நீங்களா என்னென்னலாம் பேசுனீங்க, தமிழகத்துல என்னென்னலாம் பேசுனாங்க. அவன் பாகிஸ்தான் ஜெர்சியை போட்டுட்டு வந்துட்டு இந்தியாவுக்கு எதிராக, இந்தியர்களுக்கு எதிராக எல்லாம் பேசினானுங்க. அது மாதிரி நடக்கிறதெல்லாம் யாரும் ஒத்துக்கவே மாட்டாங்க. இதோ இவர் இது மாதிரி பேசியிருக்காரு இல்லையா, இவர் பேர் என்ன, Tejashwi Yadav. First of all இவர் பேசுறதே இவங்க வீட்டுல இருக்கிறவங்களோ இவங்களுடைய கட்சிக்காரங்களோ கேட்கறது இல்ல, அப்புறம் எப்படி மத்தவங்க கேட்க போறாங்க? ஸோ இவரு கத்தட்டும், கத்திட்டே இருக்கட்டும். இதனால யாருக்கும் பிரயோஜனம் கிடையாது. முக்கியமா அவருக்கு சல்லி பைசா பிரயோஜனம் கிடையாது. ஸோ அவ்வளவுதான் எனக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். நடக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.